ஒரு ஊரில் ஒரு நாய் இருந்தது. அதற்கு அன்று மிகவும் பசியாக இருந்தது. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த அந்த நாய்க்கு அதிர்ஷ்டவசமாக ஒரு கறித்துண்டு கிடைத்தது. அந்த துண்டை வாயில் கவ்விக்கொண்டு வேறு யாரும் அதை பிடுங்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக தனியான இடத்திற்கு செல்ல நினைத்தது. வழியில் ஒரு சிறிய ஆறு குறுக்கிட்டது. அந்த ஆற்றின் குறுக்கே இருந்த பாலத்தில் நாய் நடந்து சென்றது. அப்போது எதேச்சையாக ஆற்று நீரை பார்த்தது. தண்ணீரில் அதன் பிம்பம் தெரிந்தது. ஆனால் அந்த நாய் தண்ணீருக்குள் வேறொரு நாய் வாயில் கரித்துண்டுடன் இருப்பதாக நினைத்துக் கொண்டது. அந்த நாயிடமும் ஒரு கரித்துண்டு இருக்கிறதே, அதையும் நாம் எடுத்துக்கொண்டால் நமக்கு இரண்டு கரித்துண்டுகள் கிடைக்குமே என்று பேராசைப்பட்டது. உடனே தண்ணீரில் தெரிந்த பிம்பத்தை பார்த்து பலமாக குரைத்தது. நாய் குரைப்பதற்காக வாயை திறந்த உடனே அதன் வாயிலிருந்த கரித்துண்டு ஆற்றுத் தண்ணீரில் விழுந்து அடித்து செல்லப்பட்டது. இப்போது அந்த நாய்க்கு இருந்த கரித்துண்டும் போய்விட்டது. தன் பேராசையினால் இருந்ததையும் இழந்துவிட்டதை எண்ணி நாய் வருத்தப்பட்டது.